ரெண்டு சீட்டா நாலு சீட்டா அது பிரச்சனை இல்லை ரெண்டு சீட்டை எட்டு சீட் ஆகுனாலும் எட்டு சீட்டை பத்து சீட் ஆகினாலும் நான் வந்து முதலமைச்சர் நா தலைவருக்கு உட்கார போயிருந்தேன் நிகழ்ச்சியில் பேசிய வீசிகா தலைவர் திருமாவளவன் தான் பதவிக்கு ஆசைப்பட்டவன் இல்லை என ஆவேசமாக கூறி உள்ளார் உனக்கான ஜனநாயக உரிமைகள் என்ன என்பதை சொல்லிக் கொடுப்பதற்கு பதிலாக மதவெறியை தூண்டுவதும் சாதிவெறியை தூண்டுவதும் எவ்வளவு ஆபத்தானது தீங்கானது என்பதை தயவுகூறு எண்ணி பார்க்க வேண்டும் இது நான் யாருக்கு எதிராகவும் அரசியல் உள்நோக்கத்தின் அடிப்படையில் பேசவில்லை நான் தேர்தலை பற்றி தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் சிந்திப்பேன் இப்போது கூட ஊடகவியலாளர்கள் கேட்டார்கள் என்ன எலெக்ஷன் வேலையை ஆரம்பிச்சிட்டீங்களா எப்ப தேர்தல் அறிக்கை எழுத போறீங்க அது எங்க வேலை இல்லை பெரிய கட்சிகள் கட்சிகள் ஆள விரும்புகிற கட்சிகள் செய்யட்டும் நாங்கெல்லாம் நெகோசிய பிறகு எவ்வளவு சீட்டு வந்த பிறகு அந்த சீட்ல வேலை செஞ்சா போதும் எங்களுக்கு தேர்தல் நேரத்தில் தான் தேர்தலை பற்றி பேசுகிறோம் ரெண்டு சீட்டா நாலு சீட்டா அது பிரச்சனை இல்லை ரெண்டு சீட்டை எட்டு சீட் ஆகினாலும் எட்டு சீட்டை பத்து சீட் ஆகினாலும் நான் ஒன்னும் முதலமைச்சர் நாற்காலியில் போய் உட்கார போறது இல்லை அந்த எண்ணிக்கை உயர்த்துவது அல்ல என்னுடைய பிரச்சனை நான் பேசுகிற அரசியல் எந்த அளவுக்கு மக்களிடத்தில் போய் சேருகிறது என்பதுதான் எனக்கு பிரச்சனை நான் பேசுவதை கேட்பதற்கான ஒரு இடம் எனக்கு தேவைப்படுகிறது என்னை கவனிப்பதற்கு ஊடகம் என்னை கவனிப்பதற்கு ஒரு புள்ளி எனக்கு தேவைப்படுகிறது அதனால் தேர்தல் அரசியலில் என்னை தற்காத்துக் கொள்வதற்கான ஒரு போராட்டமும் ஊடாக நிகழ்கிறது அவ்வளவுதான் பதவி எனக்கு பெரிதல்ல பத்து சீட்டு கூடுதலாக வாங்கி விடுவதனால் இங்கே எந்த பெரிய புரட்சிகர மாற்றத்தை ஏற்படுத்திவிட போவதில்லை அதுதான் எனக்கு பெரிதென்றால் கூடுதலாக தருகிற இடத்திற்கு என்னால் போய்விட முடியுமே பதவிதான் பெரிதென்றால் எண்ணிக்கைதான் பெரியதென்றால் கூடுதலாக இடங்களை தருவதற்கும் பதவியை அள்ளித் தருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்கிற போது நான் அங்கே ஓட முடியுமே இவ்வளவு விமர்சனங்களையும் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் திருமாவளவன் நீடிப்பதற்கு காரணம் பதவி ஆசை இல்லை என்பதுதான் பொருளாசை இல்லை என்பதுதான் செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ளப் பண்ணுங்க